அனைத்து நல்லவங்களுக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது காட்டன் சாரீ தான். அது என்ன சாரின்னு பார்க்கலாம். நீங்கள் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறது செட்டிநாடு காட்டன் சாரீ. இது செக்குடு சாரீ, ஃபுல்லாகவே கட்டம் போட்ட சாரீ தான் இருக்கும். கலர் காம்பினேஷன் சூப்பராக கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இது வந்து கலம்காரி ப்ளவுஸோட சேர்ந்து வரும் உங்களுக்கு. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா அறுநூத்தி நாற்பத்தொம்போது ரூபா சாரியோட ரேட்டு. உங்களுக்கு ப்ளவுஸுக்கு நூறுரூபா நீங்கள் பே பண்ணி வாங்கிக்கணும். ஏன்னா அதுக்கு மேட்சிங் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. நாம கொடுத்துருக்க ப்ளவுஸை நீங்கள் யூஸ் பண்ணீங்கன்னா கரெக்டான மேட்சாக இருக்கும். இதில் ஏதாவது சாரீ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணியோ வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணியோ உங்களோட ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. எப்போவுமே ப்ராடக்ட் உங்கள் கையில் கிடைக்கும் போது நீங்கள் பார்சல் ஓப்பன் பண்ணும்போது ஒரு சின்ன வீடியோ எடுத்து வச்சுக்கோங்க. அது எதுக்காக அப்படின்னா மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்துச்சு அப்படின்னா மட்டும்தான் நம்ம ரீப்ளேஸ் பண்ணி தருவோம். உங்களுக்கு கலர் பிடிக்கலன்னா ரீப்ளேஸ் பண்ண மாட்டோம். அதனால என்ன கலர் வேணுங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிட்டு உங்களோட ஆர்டரை பிளேஸ் பண்ணுங்க. அப்பதான் நீங்க கேட்குற கலர் உங்களுக்கு கிடைக்கும். இது New arrival அப்படிங்கிறதுனால இதுக்கு டிமாண்டு ஜாஸ்தி. அதனால உடனே சேல்ஸ் ஆகுது. உங்களுக்கு வேணுங்கிற சாரியை நீங்க உடனே ஆர்டர் போட்டுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்க இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருக்காங்க. அப்பதான் நான் என்ன வீடியோ போட்டேன்னு உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிபிகேஷன்ல வரும், நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோல வந்து இருக்கிற சாரியை பார்த்தீங்கன்னா கலர் காம்பினேஷன் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது எல்லா ஏஜ் பீப்புளும் கட்டிக்கிற மாதிரியான சாரீ தான். காலேஜ் கோயிங் ஸ்டூடெண்ட் இருக்காங்க, அவங்க கட்டுறாங்கன்னா அவங்களும் கட்டிக்கலாம். அதே மாதிரி ஆஃபீஸ் போகிற ஒர்க்கிங் உமன் இருப்பாங்க, அவங்களும் கட்டிக்கலாம். வீட்டில் இருக்கவங்களும் கட்டிக்கலாம். நன்றி, வணக்கம்.